வணக்கம், இது vanni properties. நான் உங்கள் மயூரன். கிளிநொச்சி கோணாவில் கிழக்கென்ற இடத்துல வந்து 1 ஏக்கர் காணி வெறும் காணி விற்பனைக்கு வந்துள்ளது. அது தொடர்பான முழுமையான விவரம் தான் இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். இந்த காணொலிக்குள்ளே போகிறதுக்கு முதல்ல மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இந்த காணிக்கு மூலையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பொதுக்கிணறு இருக்குது. இந்த காணிக்கு மூலையில் ஒரு சிறிய துண்டை வந்து பொதுக்கிணறுக்கு கொடுத்திருக்கணும். நல்ல நீரோட்டமான காணியாக காணப்படுறதுனால வந்து பொதுக்கிணறுக்காக ஒரு சிறிய துண்டு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அந்த காணி துண்டுக்குள்ளே வந்து பொதுக்கிணறு இருக்குது. நீங்கள் இந்த பொதுக்கிணறுல இருந்து எவ்வளவு நீரையும் பயன்படுத்தி கொள்ள முடியும். தென்னை பயிரிடுவதற்கு உகந்த மண் வளத்தோட வந்து இந்த 1 ஏக்கர் காணி வந்து விற்பனைக்காக வந்திருக்கு. இந்த 1 ஏக்கருடைய விலையும் வந்து மொத்த விலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் 16 லட்சம் என்பது உரிமையாளரால் வந்து தீர்மானிக்கப்பட்டுள்ளது. மேற்கொண்டு கதைச்சு பேசி எடுத்துக்கொள்ளலாம். திரையிலே காண்பிக்கிற நம்பர் வந்து என்னுடைய நம்பர். அந்த நம்பருக்கு அழைப்பு ஏற்படுத்துங்கள். நல்ல முறையில் கதைச்சு இதை வாங்கி தருவதற்கு நான் தயாராக இருக்கிறேன். இந்த காணிக்குள்ளே வந்து கட்டிடம் என்று சொல்லி பார்த்தால் ஒரு மலசல கூடம் மட்டும்தான் இருக்குது. வேறு எந்த ஒரு கட்டிடங்களோ மரங்களோ இல்லாமல் வந்து வெறும் காணியாக இது காணப்படுகிறது. நீங்கள் தென்னை பயிரிடுவதாக இருந்தாலும் சரி, வீடு கட்டி இருப்பதாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு உகந்த காணியாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். மலிவு விலையிலே வந்திருக்கிறதுனால உங்களுக்கு இது ஏற்ற ஒரு காணியாக அமையும். அயலையும் வந்து பார்த்தீங்கள் என்று சொன்னால் 4 திசையுமே அயலை கொண்டிருக்கு. இந்த காணிக்கு முன்னுக்கு பின்னுக்கு சைட் எல்லாமே 4 திசையும் அயலை கொண்டிருக்கிறது. முன்னுக்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய ஒரு மதில் கட்டினா பெரிய ஒரு வீடு இருக்குது. இப்போது நீங்கள் பார்வையிடுவது மற்ற சைட். எல்லா பக்கமும் வந்து நான் இதிலே காண்பிக்கும் பொழுது நீங்கள் காணக்கூடிய மாதிரி இருக்கும். சுற்றி ஆக்களோட வந்து அமைஞ்சிருக்குது. ஒரு குடும்பம் வந்து இருப்பதாக இருந்தால் சுற்றி அயல் இருந்தால் அந்த இடத்தில் இருப்பது பாதுகாப்பு. அவ்வாறு அமைந்திருக்கிற ஒரு காணியை தான் நீங்கள் பார்வையிட்டு கொண்டிருக்கிறீர்கள். என்னுடைய இந்த காணொலியை பார்வையிட்டு கொண்டிருக்கும் நீங்களும் உங்களுடைய காணிகள் விற்க வேண்டுமா இருந்தால் என்னுடைய நம்பருக்கு அழைப்பு ஏற்படுத்துங்கள். நல்ல முறையில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து தர எனது யூடியூப் தளமானது இயங்கி வருகிறது. நல்ல முறையில் நிறைய காணிகள் விற்பனை செய்திருக்கிறோம். எமது தளத்திலே போய் பார்வையிட்டால் தெரியும், சோல்ட் அவுட் என்று கொடுக்கப்பட்டிருக்கிற காணிகள் அனைத்தும் விற்பனை செய்யப்பட்ட காணிகள். இதில் நான் குறிப்பிட்டது போல் இந்த காணிக்கு முன்னுக்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மதிலெல்லாம் அடித்த பெரிய ஒரு வீடு இருக்குது. சைட்டெல்லாம் வந்து வீடு இருக்குது. நல்ல பாதுகாப்பான ஒரு இடத்துல இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இந்த காணி வந்து பிரதான வீதியில இருந்து ஒரு 500 மீட்டர் தூரத்தில் வந்து இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது.
இந்த காணி வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் இந்த திரையில் காண்பிக்கிற இலக்கத்துக்கு அழைப்பு ஏற்படுத்துங்கள். அது என்னுடைய நம்பர். நல்ல முறையில் கதைச்சு பேசி இதை வாங்கி தருவதற்கு நான் தயாராக இருக்கிறேன். இத்துடன் இந்த காணொலியை நாங்கள் நிறைவு செய்து கொள்வோம். மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நான் போடுகிற எல்லா இடத்தினுடைய மலிவான காணிகளாக இருந்தாலும் சரி, பண்ணை காணிகளாக இருந்தாலும் சரி, அனைத்தையும் உடனே பார்வையிட வேண்டுமாக இருந்தால் நீங்கள் கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ள வேண்டும். நன்றி உறவுகளே. அடுத்த ஒரு காணொலியில்.